வணக்கம். அன்மொழித்தொகை குறித்து அறிந்து கொள்வோம். பொற்றொடி வந்தாள், இந்த தொடரை பாருங்கள். இதில் பொற்றொடி என்ற தொகைச்சொல்லை பிரித்து பார்த்தால் பொன்னால் ஆகிய தொடி, தொடி என்றால் வளையல், பொன்னாலாகிய வளையல். இந்த பொற்றொடி என்ற தொகைச்சொல் தனித்து வந்திருந்தால் அது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையாகும். ஆனால் இந்த தொடர் பொற்றொடி வந்தாள் என்று முடிவடைகிறது. வந்தாள் என்ற குறிப்புச் சொல்லினால் பொற்றொடி என்பது பொன்னாலாகிய வளையலை குறிக்கவில்லை, மாறாக அந்த வளையலை அணிந்த பெண்ணை சுட்டுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்போ பாருங்க, பொன்னாலாகிய தொடி என்பது வேற்றுமை தொகை. இந்த வேற்றுமை தொகைக்கு புறத்தே, அதாவது வெளியே, இந்த தொகை சொல்லுக்கு புறத்தே பொன்னாலான தொடியினை அணிந்தவள் வந்தாள் என்று இந்த தொகை சொல்லை நாம் விரிக்க வேண்டியிருக்கிறது. அப்போது ஒரு தொகை சொல்லுக்கு புறத்தே தொகை சொல்லோடு தொடர்பு இல்லாத அணிந்தவள் என்ற சொல்லானது இந்த தொடரில் மறைந்து வந்திருக்கிறது. அப்போது ஒரு தொகை சொல்லுக்கு புறத்தே தொகை சொல்லோடு தொடர்பில்லாத ஏதேனும் ஒரு சொல் மறைந்து வந்திருந்தால் அதை நாம் அன்மொழித்தொகை என்று குறிப்பிடலாம். அன்மொழித்தொகை என்றால் அல்லாத மொழிகள் தொக்கி வருவது. தொக்கி வருவது என்றால் மறைந்து வருவது. அல்லாத மொழிகள் என்றால் தொகை சொல்லுக்கு தொடர்பில்லாத சொல், மொழி என்றால் சொல், தொகை சொல்லோடு தொடர்பில்லாத ஒரு சொல் தொகை சொல்லுக்கு அடுத்து மறைந்து வந்தால் அது அன்மொழித்தொகை. பொன்னாலாகிய தொடி தொகை சொல், அந்த தொகை சொல்லுக்கு புறத்தே அடுத்து அணிந்தவள் என்ற சொல் மறைந்து வந்திருக்கிறது. எனவே இது அன்மொழித்தொகையாகும். வணக்கம், நன்றி.